கும்மிடிப்பூண்டி அருகே பழங்குடியினருக்கு கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகளை திறக்க வந்த எம்எல்ஏவுக்கு பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. கும்மிடிப்பூண்டி அடுத்த மாநல்லூர் ஊராட்சி குந்தியால்மேடு பகுதியில் பழங்குடியினர் சிறிய குடிசை வீடுகளில் வசித்து வந்தனர். ஒவ்வொரு மழை காலத்திலும் இவர்களின் குடியிருப்புகளில் மழை வெள்ளம் சூழ்வதும், அதனால் அப்பகுதி மக்கள் அங்கிருந்து வெளியேறி அரசின் தங்கும் மையங்களில் தங்குவதும் வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் மாநல்லூர் ஊராட்சித் தலைவர் லாரன்ஸ் அப்பகுதியில் உள்ள 70 குடும்பத்தினர் பழங்குடியினர் குடும்பத்துக்கு வீடுகள் கட்டித்தரக் கோரி கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டிஜே கோவிந்தராஜனுக்கு கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ டிஜே கோவிந்தராஜன் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசிடம் பழங்குடியின மக்களுக்கு வீடுகள் கட்டித்தர கோரினார். தொடர்ந்து மாநல்லூர் குந்தியால்பேட்டில் 70 பழங்குடியினருக்கு வீடுகள் கட்டும் பணி துவங்கி அதில் 20 பழங்குடியினருக்கு வீடுகள் கட்டி அந்த வீடுகளை பயனாளிகளுக்கு ஒப்படைக்கும் விழா நடைபெற்றது. மாநல்லூர் ஊராட்சி லாரன்ஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வுக்கு வந்த கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ கோவிந்தராஜன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை பழங்குடி மக்கள் தங்களின் பாரம்பரிய மேலதாளத்துடன் நடனமாடி வரவேற்றது அங்கிருந்தவர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.